Hello friends, good morning. என்னோடய வீடியோலாம் வியூஸ் போகிறதே இல்லை, அதனால் மனசு சோர்ந்து போயிடுச்சு. அதனால தான் கொஞ்ச நாளாக நான் எந்த வீடியோவுமே எடுக்கிறதில்ல. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்றைக்கி வந்து எருக்கம்பு மாலை கட்ட போகிறேன். கடையில் இந்த நடுவில் இருக்கிற பகுதியை மட்டும் கோர்த்து மணி கோக்குற மாதிரி கோர்த்து விற்பாங்க. அதை தான் எல்லோரும் வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு போடுவாங்க. ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே பூவை வந்து கட்டுறது தான் எனக்கு பிடிக்கும். ஹஸ்பண்ட் காலையிலேயே பக்கத்தில் இருந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து கொத்து கொத்தாக கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த பூவெல்லாம் வந்து பூவெல்லாம் தனியாகவும் மொட்டு தனியாகவும் பிரித்து எடுத்திருக்கேன். பூவெல்லாம் சேர்த்து ஒரு மாலையாகவும் மொட்டுகளை ஒரு மாலையாகவும் கட்டி வைக்க போகிறேன். என்கிட்ட வந்து கேமராவோ இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு கேமராவோ ஸ்டாண்டோ எதுவுமே இல்லை. நான் மொபைல் ஃபோனில் தான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன். இன்றைக்கி இந்த எருக்கம்பு மாலை கோக்கிறத வந்து வீடியோ எடுக்கலான்னு தான் இப்போ எடுத்தேன். அதுக்கப்புறம் மாவிலை தோரணம் கட்டுறதுக்காக மாவிலை கொடிச்சாந்து போட்டிருக்காங்க. அதையும் இப்போ நான் கட்ட போகிறேன். நீங்கள்லாம் எப்படி விநாயகருக்கு எருக்கம்பு மாலை கட்டுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நான் வந்து எருக்கம்பு மாலை கட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எருக்கம்பூ இந்த மாதிரி தொடுத்து வச்சுருக்கேன். அழகாக ரெண்டு பக்கமும் நூல் விட்டுருக்கேன். நம்மளுடைய விநாயகருக்கு வந்து மண் சிலை தான் வாங்குவோம். அந்த சிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம பின்பக்கம் நம்ம கட்டிக்கலாம். இந்த எருக்கை விட வெள்ளருக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஆனால் வெள்ளருக்கு இவ்வளோலாம் நமக்கு கிடைக்காது. அப்புறம் வந்து அருகம்புல்லும் ரொம்ப ரொம்ப விசேஷம் விநாயகருக்கு. நான் அருகம்புல் மாலையும் கட்டுவேன். பாண்டிச்சேரியில் மணக்குள விநாயகர் கோயிலில் கட்டு கட்டாக பூஜைக்காக அருகம்புல் விற்பாங்க. அந்த கட்டை வாங்கிட்டு வந்து பிரித்து நான் வந்து மாலை அருகம்புல் மாலையாக கட்டுவேன். ஆனால் இப்போ வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே அருகம்புல் நிறையா இருக்குது. அதை பறிச்சுட்டு வந்து கட்டலான்னு தான் இருக்கிறேன். அதுக்கப்புறம் சிவப்பு அரளி கட்டுவேன். அப்புறம் வெள்ளை கலரில் சம்மங்கி பூ இருக்குல்ல, நீட் நீட்டாக அந்த சம்மங்கி பூ கட்டுவேன். எப்பயுமே கடவுளுக்கு நம்ம கைகளால் பூ கட்டி போட்டோம்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். இதை வந்து நம்ம ஒரு கவரில் போட்டு வச்சுட்டு அப்படியே இருக்கும். நம்ம வந்து விநாயகருக்கு சாத்தும் போது இதை கழுவிட்டு தண்ணியில் கழுவிட்டு அலசிட்டு நம்ம சாத்திக்கலாம். நேற்றே வந்து நான் முள்ளரும்பு வாங்கி கட்டி வச்சுருக்கேன். நேற்றே வந்து முள்ளரும்பு நூறு கிராம் நூறுரூபா விற்றுது, வாங்கி கட்டி வச்சுருக்கேன். எல்லா பூவையும் ஒரே நாளில் கட்ட முடியாதுங்கிறதுனால நேற்று வியாழக்கிழமையே முள்ளரும்பு கட்டி வச்சுட்டு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அருகம்புல்லும் இந்த எருக்கம்பூவும் கட்டிட்டேன். அது நைட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் பூ வாங்கிட்டு வருவாங்க. சிவப்பு அரளியும் அந்த வெள்ளை சம்மங்கியும் அதை கட்டி வச்சுருவேன். நாளைக்கு நான் விநாயகருக்கு என்னென்ன பூவெல்லாம் கட்டி பூஜை பண்ணி அலங்காரம் பண்ணுறேன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நீங்கள் எப்படி இந்த எருக்கம்பூவை கட்டுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்னென்ன பூவெல்லாம் விநாயகருக்கு பூஜைக்கு பயன்படுத்துவீங்கன்னு சொல்லுங்கள். Thank you, bye.